டெல்லியில் நடைபெற்ற கூட்டத்தொடர் நிகழ்வில் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan கேள்வி. தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் ஜல் சக்தி அபியான் திட்டம் குறித்து டெல்லியில் நாடாளுமன்ற மக்களவை கூட்டத்தொடரில் பங்கேற்ற ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் ஜல் சக்தி அபியான் திட்டம் குறித்து கேள்வி எழுப்பினார். இதில் நிலத்தடி நீர் குறைபாட்டை கட்டுப்படுத்தவும் மழையை ஊக்குவிப்பதற்கான முயற்சிகளில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதா என கேள்வி எழுப்பிய அவர், ஜல்சக்தி அபியானுக்காக தமிழகத்தில் கவனம் கொள்ளப்பட்ட பகுதிகள் எவை என்றும் கடந்த 3 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் ஜல்சக்தி அபியான் கீழ் அனுமதிக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட நிதிகள் எவ்வளவு என்ற அவர், தமிழ்நாடு உள்பட ஜல் அபியான் திட்டத்தின் கீழ் இதுவரை நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகள் மற்றும் அடையப்பட்ட சாதனைகள் என்ன என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த ஜல்சக்தி அமைச்சர் CR Patil கூறியது, நீர் என்பது ஒரு மாநில பொருள் என்பதால் மத்திய அரசு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் முயற்சிகளுக்காக துணை நிற்கிறது. இந்த முயற்சி ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் முதல் நவம்பர் வரை நாடு தழுவிய அளவில் செயல்படுத்தப்படுகிறது. நீர் பாதுகாப்பு மற்றும் மழைநீர் சேகரிப்பு, அனைத்து நீரையும் கணக்கெடுத்தல், புவிசார் குறியிடுதல் மற்றும் பட்டியல் தயாரித்தல் அமைப்புகள், மாவட்ட நீர் பாதுகாப்பு திட்டங்களை தயாரித்தல், அனைத்து மாவட்டங்களிலும் ஜல்சக்தி மையங்களை அமைத்தல், தீவிர காடு வளர்ப்பு மற்றும் விழிப்புணர்வு உருவாக்குவதில் இந்த அரசு கவனம் செலுத்தி வருகிறது. USAவின் கீழ் செலவிடப்படும் நிதி, CTR பிரச்சாரம் பல்வேறு திட்டங்களில் ஒருங்கிணைந்த நிதி உதவி மூலம் மேற்கொள்ளப்படுகிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் மத்திய மாநில அரசு உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக செயல்படுத்தப்படுகிறது. தமிழக அரசு அறிவித்தபடி கடந்த 3 ஆண்டுகளில் 2022 to 2025 Jal Shakti Abhiyan திட்டத்தின் கீழ் மாநிலத்தில் 15,792.24 கோடி ரூபாய் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதில் 2019, 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் அபியான் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிலிருந்து திருவண்ணாமலை உள்ளிட்ட 42 மாவட்டங்கள் கவனம் செலுத்தும் மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. 2017ஆம் ஆண்டில் ரீசார்ஜ் அளவு 2.37 பில்லியன் கனமீட்டர். இது 2024இல் 2.70 பில்லியன் கனமீட்டராக கணிசமாக அதிகரித்துள்ளது. இது ஒட்டுமொத்தமாக நீர் பாதுகாப்பு முயற்சிகளின் செயல்திறனையும் குளங்கள் மற்றும் நீர்நிலைகளின் பங்கை வளர்ச்சியை பிரதிபலிக்கிறது என்று தெரிவித்தார்.